இப்போது நடந்து கொண்டிருக்கின்ற மக்கள் விரோத ஆட்சியை அகற்ற வேண்டும் அகற்றுகின்ற காலம் வந்துவிட்டது இந்த ஊழல் ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி கஞ்சா ஆட்சி சாராய ஆட்சி மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறது இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புகின்ற நேரம் காலம் வந்துவிட்டது அதற்கு நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் மக்கள் முடிவெடுக்க வேண்டும் முக்கியமான கட்டத்திலே நாம் இருக்கின்றோம் இந்த முக்கியமான கட்டத்திலே நீங்கள் முடிவு செய்யுங்கள் தமிழக மக்கள் முடிவு செய்யுங்கள் அதாவது நமக்கு யார் வேண்டும் என்கிறதை விட யார் வேண்டாம் என்பதை நீங்கள் முடிவு செய்ய வேண்டும் அதுதான் முக்கியம் உங்களுக்கு யார் வேணும் அது முக்கியம் கிடையாது யாரும் வேண்டாம் அதுதான் முக்கியம் இன்னைக்கு அதை மீண்டும் நான் சொல்றேன் உங்ககிட்ட நான் ஓட்டு கேட்க நான் வரல திமுக ஆட்சி வேண்டாம் ஏதோ ஒரு தப்பு நடந்து போயிடுச்சு போன சட்டமன்ற தேர்தலில் ஒரு தப்பு நடந்துடுச்சு சரி ஆனா அந்த தப்பை மீண்டும் செய்யாதீங்க அதை நீங்கள் உங்கள் மனதுக்குள்ள போடணும் அந்த தப்ப மீண்டும் செஞ்சீங்கன்னா உங்க பிள்ளைகள் உங்க பேர பிள்ளைகள் வாழ்க்கையை நாசமா முடிஞ்சிடும் அவ்வளவுதான் உங்க பிள்ளைங்களா நீங்க பார்க்க முடியாது